போதைப்பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளதை கண்டித்து திருச்சியில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகம் முழுவதும் இன்று திமுகவின் செயல்பாடுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி ஒருங்கிணைந்த அதிமுக மாவட்ட கழக சார்பில் சிந்தாமணி அண்ணா சிலை அருகில் மாவட்ட கழக செயலாளர்கள் குமார், பரஞ்சோதி, சீனிவாசன் ஆகியோர் தலைமையில் திமுக அரசு பதவியேற்ற நாளிலிருந்து சட்ட ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கேடு அடைந்துள்ளதற்கும், தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி வருங்கால தலைமுறையினரின் வாழ்க்கையை சீரழித்து வருவதற்கும், போதைப்பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு ஏற்பட்டதற்கும் காரணமான திமுக அரசை கண்டித்து கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரத்தினவேல், முன்னாள் சட்டமன்ற கொறடா மனோகரன், முன்னாள் அமைச்சர் வளர்மதி கார்த்திகேயன், மாமன்ற உறுப்பினர்கள் அம்பிகாபதி, அரவிந்தன் மற்றும் மாவட்ட இளைஞர், இளம் பெண்கள் பாசறை, மகளிர் அணி, மாணவர் அணி ஆகிய சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அன்றைக்கு புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் சீசர் மகஜர் எல்லாம் போட்டு அந்த கவரை எல்லாம் கைப்பற்றினார்கள். இந்த 3 ஆண்டு காலம் அந்த வழக்கு கிடப்பிலே கிடக்கிறது. தற்போது அவர்கள் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறார். 3 வழக்கறிஞர்கள், அந்த 3 வழக்கறிஞர் பெயரையும் நான் சொல்ல முடியும். அதிலே ஒரு நபரை மட்டும் சுட்டிக்காட்டிவிட்டு 2 பேரை கலட்டி விட்டு இருக்கிறார் கே என் நேரு அவர்கள். நீங்கள் தற்காலிகமாக இன்றைக்கு வேண்டுமென்றால் கலட்டி விடலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வருகிற போது குற்றவாளிகள் 4 பேர், 3 வழக்கறிஞர், திரு கே என் நேரு உட்பட 4 குற்றவாளிகள். நிச்சயம் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே காவல்துறையினர் தற்போதெல்லாம் நியாயமாக செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். காரணம் உங்களுக்கு எனக்கு தெரிந்த பாஷையிலே சொல்கிறேன். சென்னையிலிருந்து டெல்லி போகின்ற போது விமானம் 2.5 மணி நேரம் பறக்க வேண்டும். விமானத்தை எடுத்து வருவார்கள், போவார்கள், உயர போவார்கள், ஒரு கட்டத்திலே நிதானமாக செல்லும். அவர்கள் இறங்குகின்ற காலகட்டம் வருகின்ற போது அதை இறக்குவதற்கு அந்த விமானத்தின் பைலட்டுகள் முயற்சி செய்வார்கள். பைலட் 2 பேர் இருப்பாங்க, ஒன்னு பைலட், இன்னொரு கோ பைலட். அன்னைக்கு திமுக ஆட்சி என்கின்ற விமானம் தரை இறங்குவதற்கு தயாராகி விட்டது. நீங்க பைலட்னதும் ஸ்டாலின் உண்மையிலேயே பைலட் வேலை தான் பாக்குறாருன்னு நினைச்சிடாதீங்க. அவர் என்னைக்கு டேக் ஆஃப் ஆனிச்சோ அன்னைக்கே தூங்க ஆரம்பிச்சிட்டார். கோ பைலட் ஒருத்தர் இருக்கார், உதயநிதி ஸ்டாலின். அவருக்கும் அது தெரியாது, அந்த விமானத்தை பத்தியும் தெரியாது, அதை இயக்குவதை பற்றியும் தெரியாது. ஏனென்றால் அவர் வேற வேற தான் இயக்கி கொண்டிருப்பார். எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த 2 விமானிகளும் தூங்குகின்ற போது பனி காலங்களில் ஆட்டோ லேண்டிங் போட்டு விடுவார்கள். பனிக்காலங்களில் டெல்லியில போய் இறங்குகின்ற போது ரெண்டு பைலட்டையும் நம்பாமல் ஆட்டோ லேண்டிங் போட்டு விடுவார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு என்கின்ற அந்த விமானம் ஆட்டோ லேண்டிங்ல தான் போய் டெல்லியில இறங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. காரணம், ஸ்டாலின் தூங்கிவிட்டார், உதயநிதிக்கு அதை இறக்க தெரியாது. எனவே அந்த விமானம் பத்திரமாக தரையிறங்குகின்ற நம்பிக்கை இல்லை. உண்மையிலே தமிழ்நாடு என்கின்ற அந்த விமானம் வெடித்து சுக்குநூறாக ஆனாலும் அண்ணன் எடப்பாடியார் என்கின்ற விமானி நிச்சயம் புதிய